எல்லாருக்கும் வணக்கம் மக்களே, நான் உங்கள் Sanju. TNPSC Group 2 exam எழுதி முடிச்சுட்டு வந்திருப்பீங்க. ஓவரால் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஜென்ரல் இங்கிலீஷ் பொறுத்த வரைக்கும் கொஸ்டினுடைய ஸ்டாண்டர்ட் ரொம்பவே வந்து அதிகமாக இருக்குது. இது வரைக்கும் பார்த்த ஜென்ரல் இங்கிலீஷ் கொஸ்டின்ஸ் இல்லாமல் இது ரொம்பவே வேற மாதிரி இருந்திருக்கு. ரொம்பவே வந்து டைம் கன்சியூமிங்காக இருக்குது. எல்லாமே பேராகிராஃப் பேராகிராஃபாக கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சுத்த விட்ட மாதிரி இருந்துச்சு. பேப்பர் வந்து நமக்கு சால்வ் பண்ணுறதுக்கே ஜென்ரல் இங்கிலீஷ் ரொம்ப டைம் ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஜென்ரல் தமிழ், பொது தமிழ் பொறுத்த வரைக்கும் வந்து குரூப் 4-ஐ விட ரொம்பவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஈஸியாக தான் இருந்துச்சு. சில கலை சொற்கள் இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் குரூப் 4-ஐ கம்பேர் பண்ணும்போது ஜென்ரல் தமிழ் ஈஸியாக தான் இருந்துச்சு. ஸோ ஜென்ரல் தமிழா ஜென்ரல் இங்கிலீஷான்னு பார்க்கும்போது ஜென்ரல் இங்கிலீஷை கம்பேர் பண்ணும்போது ஜென்ரல் தமிழ் கொஞ்சம் பெட்டராகவே ஈஸியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம கிட்ட சொன்னாங்க. ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 50% கொஸ்டின்ஸ் வந்து கொஞ்சம் ஈஸி டு மாடரேட்டாக இருந்து ஒரு 50% கொஸ்டின்ஸ் வந்து கொஞ்சம் டெப்த்தாக, ரொம்பவே டெப்த்தாக கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரிப்பட்ட ஒரு ரிவ்யூ வந்திருந்து. மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்பவே டைம் கன்சியூமிங், அதாவது ரொம்ப வந்து டைம் எடுக்கிற மாதிரி இருக்குது, ரொம்ப பெருசாக சால்வ் பண்ணுற மாதிரி இருக்குது, டைமே பத்தலை. ஓவராலாக வந்து ஜென்ரலாக ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு 90% ஆஃப் the students பேசினவங்க வந்து டைம் சுத்தமாகவே பத்தலை, டைம் பத்தலை, அந்த மாதிரி அந்த இதுதான் மேஜராக சொல்கிறாங்க. பேப்பர் பொறுத்த வரைக்கும் வந்து மாடரேட் டு டிஃபிகல்ட், டைம் தான் வந்து நிறைய பேருக்கு கொஸ்டின் பேப்பர் ஃபுல்லாக ரீட் பண்ணுறதுக்கே டைம் பத்தலை அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எக்ஸாம் எப்படி எழுதிங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.